1968ல் அருப்புக்கோட்டையில் இருந்த தனலட்சுமி விலாஸ் அப்படிங்கிற ஹோட்டலோட விலைப்பட்டியலை பார்க்குறீங்க. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, 24/6/1968லேருந்து கீழ்கண்ட உணவுப் பொருட்களோட விலையை குறைச்சிருக்கோம், அந்த விலைப்பட்டியல் தான் இது அப்படின்னு நோட்டீஸே கொடுத்துருக்குறாங்க. சாப்பாடு 75 பைசா, கறி பிரியாணி அரை பிளேட் 1 ரூபா, கால் பிளேட் 50 பைசா, முட்டை பிரியாணி அரை பிளேட் 1 ரூபா 20 பைசா. அதாவது கறி பிரியாணியை விட முட்டை பிரியாணி விலை அதிகமாக இருக்குது. கால் பிளேட் 60 பைசாவாம். புரோட்டா கறி ஒரு செட்டு 70 பைசா, 2 புரோட்டா சால்னா 35 பைசா, பூரி கிழங்கு ஒரு செட்டு 20 பைசா, 2 சாதா பூரி 10 பைசா, அதாவது பூரி கிழங்கு இல்லாமல் 10 பைசாவாம். உப்புமா 20 பைசா, சக்கரை பொங்கல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சக்கரை பொங்கல் 20 பைசா, வெண்பொங்கல் 20 பைசா. மற்ற பொருட்கள் எல்லாம் வழக்கம் போல் விலையிலே விற்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 294, உரிமையாளர் போ சுப்பையாவான். இந்த ஹோட்டல் குறித்த தகவலையும் இந்த ஹோட்டல் இன்னும் இருக்குதா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள்.